ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தோம்னா, வீக்கெண்ட் எபிசோடில் இன்னும் 2-3 விஷயம் பேசுகிறதுக்கு இருக்குது. பட் ஆனால் நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ட்ராவலில் இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோஸ் கொஞ்சம் மெதுவாக தான் போடுறேன் அப்படின்னு. ஸோ அப்படி பேலன்ஸ் இருக்க 2-3 வீடியோஸ் போட்டுடலாம் அப்படின்னு, வீக்கெண்ட் எபிசோடில் என்னென்ன கண்டென்ட் பேலன்ஸ் இருக்கோ அப்படி வந்து பேலன்ஸ் இருக்கிற இந்த நம்மள என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நியூ இயர் ரெசல்யூஷன் பற்றி விஜய் சார் பேசியிருப்பார். அதாவது வருஷம் வருஷம் நம்ம எல்லாம் நியூ இயர் ரெசல்யூஷன் எடுப்போம். அப்படி இந்த விஷயம் வந்து கண்டஸ்டன்ஸ்க்கு, மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கு நீங்கள் என்ன நியூ இயர் ரெசல்யூஷன் சொல்கிறீங்க அப்படின்னு, அதாவது நம்மளே எடுத்துக்கிறதுங்கிறது வேறு, நீங்கள் இதை ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு அட்வைஸாவோ ஒரு அக்கறையாவோ சொல்கிறது ஒன்று இருக்கும் இல்லைங்களா. அப்புறம் இந்த கேம் பெர்ஸ்பெக்டிவில் அது நிறையவே இருக்கும் அப்படின்னும் போது அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒன்று வந்து ஆரம்பித்து விட்றாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை வந்து கண்டஸ்டன்ஸ் பர்சனலாகவும் சொல்லலாம், இல்லைனா கேம் வைஸும் சொல்லலாம், ஸ்ட்ராட்டஜியாகவும் சொல்லலாம், உண்மையான அக்கறையிலும் சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் கண்டென்ட் வரும் இல்லைங்களா வீக்கெண்ட் எபிசோடில். அதுக்காகவே இந்த டாப்பிக்கை கொண்டு வந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோங்க கைஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்புறம் கமெண்ட்ஸ்லாம் வந்து நல்லாயிருக்கு, ரிவ்யூ நல்லாயிருக்கு, அதுக்கப்புறமா வந்து அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் இதில் சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது கைஸ். Thank you. நான் எப்பயுமே அதை தான் சொல்லுவேன், எனக்கு எப்படி நியூட்ரலாக தோணுதோ அப்படி தான் பண்ணுமே தவிர சேனலுக்கு வியூஸ் வரணும், இல்லைனா வந்துட்டு ஒருத்தங்க இவங்களை பற்றி சப்போர்ட் பண்ணி பேசினா அது ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், இல்லை இவங்களை ஹர்ட் பண்ணி பேசினா ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. எனக்கு பர்சனலாக அது நியூட்ரலாக அங்கே என்ன தோணுதோ அவ்வளோதான். அதே மாதிரி நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோஸ் பார்த்தோன்னே வந்து ரிவ்யூ போட ட்ரை பண்ணுவேன். அப்போ தான் அந்த எமோஷன்ஸை அப்படியே நம்ம வந்து ஷேர் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது என்னோடய புரிதல். ஸோ அதன் அப்படி பார்த்திங்கன்னா அன்ஷிதாவோடது ரிவ்யூமே எனக்கு பார்த்தோன்னே ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால தான் வந்து ஆக்சுவலி அது ஒன்று மட்டும் நான் கொஞ்சம் டீட்டெயிலாக போட்டுட்டு மற்றெல்லாம் அப்புறம் போடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ என்னோடய ரிவ்யூ பார்த்திங்கன்னா யாருக்கும் சப்போர்ட் பண்ணி இருக்காது. ஸோ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் பேசணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது வந்து என்னோடய ரிவ்யூவில் உங்களுக்கு கிடைக்காது. பட் ஆனால் நியூட்ரல் ஒப்பீனியன் வேணும், இல்லைனா இதை வேறு பெர்ஸ்பெக்டிவில் பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதில் என்னோடய ஒப்பீனியன் மேபி உங்கள் கூட ஒத்து போகலாம். Thank you guys. உங்களோட சப்போர்ட்டுக்கும் லவ்வுக்கும் கண்டினியூஸாக உங்களோட சப்போர்ட்டும் லவ்வும் கொடுங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் advance happy new year wishes சொல்லிடுறேன் கைஸ். ஸோ வந்து யூஎஸ்க்கு முன்னாடி இந்தியாவில் தான் ஃபஸ்ட்டு நியூ இயர் வரும் அப்படின்னும் போது எல்லோரும் நியூ இயர்க்காக வெயிட் பண்ணிருப்பீங்க, நியூ இயரோட அந்த ஈவில் இருப்பீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள், செலிப்ரேட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், வாங்க நம்ம இப்போ கண்டென்ட்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து விஜய் சார் அதான் சொல்வார், நியூ இயர் ரெசல்யூஷன் யாருக்கு என்ன சொல்கிறீங்க, மற்றவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க உங்கள் கோ கண்டஸ்டன்ஸ்க்கு அப்படின்னு ஆரம்பிப்பார். ஃபஸ்ட்டு வந்து ராணவ் தான் எழுப்பார். ராணவுக்கு வந்து அவர் சரியாக பேச மாட்டார், தெளிவாக பேச மாட்டார், குழப்பார் அப்படிங்கிறது விஜய் சாருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவரை வச்சு கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்னு விஜய் சார் டிசைட் பண்ணிட்டாரா என்னன்னு தெரில. வேணும்னே அவரை எழுப்புன மாதிரி தான் இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி எழுந்த அவர் வந்து ரொம்பவே குழம்பிட்டு நின்னார், எப்படி சொல்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கே எத்தனை வாரம் ஆகுது அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு 12 வீக்ஸ் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு வைல்டு கார்டு என்ட்ரி இல்லைங்களா, அப்புறம் அப்படி இப்படி கவுண்ட் பண்ணி கேல்குலேட் பண்ணிட்டு 8 வீக்ஸ் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுலேயே அவர் வந்து குழம்பிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே, இப்போ நீங்கள் குழம்புறீங்க, நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு சொல்லுங்கள். ஆனால் இப்போ உங்களுக்கு பதில் வேறு யாராச்சும் வேறு யாராவது நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னா அவங்ககிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சொன்னார். இவர் எடுத்தோன்னே விஷால்னு சொல்லிட்டாரு. ஸோ விஷால் கிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த வீட்டில் இவருக்கு வந்து என்ன சொல்கிறது, விஷாலை மாட்டி விடணுன்றதுக்காக பண்ணாரா இல்லைனா விஷால் கூட இவர் க்ளோஸாக இருக்காருங்கிறதுக்காக பண்ணாரா தெரியாது, அது அவருக்கு தான் தெரியும். பட் ஆனால் விஷால் கிட்ட தான் இந்த டாபிக் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லலாம். விஷால் வந்து எழுந்தவுடனே ஃபஸ்ட்டு அவர் சொன்ன யாருக்கு அவர் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறாருன்னு பார்த்தீங்கன்னா தீபக் தான் சொல்லுவார். எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல நியூ ரெசல்யூஷன் வந்து கோ கண்டஸ்டன்ஸ்க்கு இவங்க எல்லாம் சொன்னது இவங்க அக்கறையிலையும் அட்வைஸும் பண்ண மாதிரி தெரில, கேம்குள்ளே இருக்க ஸ்ட்ராட்டஜியை தான் இங்கே எடுத்து வச்ச மாதிரி இருந்தது. ஸோ அப்படி தான் வந்து நான் இதை பார்க்குறேன். ஒரு சிலர்து ஜென்யூனாக இருந்தாலுமே அது லைஃப்க்கும் அவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறது உண்மையாகவே இருந்தாலுமே இவங்க சொல்கிறத யாரும் லைஃப்க்கு எடுத்துக்க போகிறதில்ல அப்படின்னாலுமே இந்த கேம்குள்ளே இவங்க நம்மளை இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு அது ட்ரிகர் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த ஆங்கிளில் தான் இந்த டாபிக் போச்சுன்னு சொல்லலாம். அப்படி பார்த்தா விஷால் வந்து தீபக்கை தான் சொன்னார். தீபக் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபக் வந்து யார்கிட்டயாவது ஒரு வேலை யாராவது ஒன்று செய்கிறாங்கன்னா அவங்கள செய்ய விட்டுட்டு அதில் மிஸ்டேக்ஸ் இருந்தால் சொல்லலாம். பட் ஆனால் அவங்க செய்யறதுக்கு முன்னாடி இவரோட இன்புட்டை கொடுத்து அதை வந்து ஓவர் ஃபீட் பண்ணுறாரோ ஃபோர்ஸ் பண்ணுறாரோ இவரோட ஐடியாஸை அப்படிங்கிற ஆங்கிளில் சொன்னார். அதை அவர் கொஞ்சம் மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும், அவங்க செய்ய விட்டுட்டு அதில் எதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் இவர் கரெக்ட் பண்ணலாமே தவிர முன்னாடியே வந்து இவர் வந்து அதை ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அதுதான், அது நம்ம ஆல்ரெடி சொல்கிறது தான் எப்பயுமே. இது விஷால் சொல்கிறாருன்றதுக்காக அது உண்மை இல்லைன்னு ஆகிடாது, அதுதான் உண்மையும் கூட. நான் அடிக்கடி அதை சொல்லுவேன். அதாவது அவருக்கு தான் எல்லா நாலேஜும் இருக்குது அப்படிங்கிற ஆங்கிளில் அவர் வந்து அதை கொண்டு போகணும்னு யோசிக்கும் போது ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை செய்யும்போது அவங்களுக்கு அந்த விஷயத்தை செய்யறதுக்கு வேறு விதமான கிளாரிட்டி இருக்கலாம், மேபி அது தப்பாக கூட போகலாம், அது அப்புறம். பட் ஆனால் அவங்களுக்கும் ஒரு யோசனை இருக்கும், அவங்களுக்கும் ஒரு சுய சிந்தனை இருக்கும், அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேல்யூ பண்ணி அந்த ஸ்பேஸை கொடுக்கணுங்கிறதான் என்னோட ஒப்பீனியனும். பட் ஆனால் எப்பயுமே தீபக் அதை பண்ணுறதில்ல. நீங்கள் அந்த ஆஃப் பாயில் அந்த டாஸ்க்கில் ஆகட்டும், சின்ன சின்ன டாஸ்க்ல ஆகட்டும், இது இப்படி பண்ணுங்க, அதை அட்வைஸ் பண்ணுறது தப்பு இல்லை, கரெக்டு தான். பட் ஆனால் அதே இடத்துல அங்கே எல்லாருமே கேம் ஆட வந்திருக்காங்கன்னா அவங்கவுங்களுக்கான ஒரு குறைஞ்சபட்ச புரிதலாவது அவங்கவுங்களுக்கு இருக்கும். அப்படின்னும் போது எப்பயுமே அது ஓவர் ஃபீட் பண்ணிட்டுருந்தா மற்றவங்களுக்கு இரிட்டேட் ஆகும், இல்லைன்னா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி தெரியும். அப்படின்னும் போது அதை தீபக் அங்கங்கே கொஞ்சம் பண்ணிகிட்டே தான் இருக்கார், மேபி அடிக்கடி கூட பண்ணுறாருன்னு சொல்லலாம். இதை அவர் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது இதை தான் விஷாலும் சொல்ல வந்தார். ஓவர் ஃபீட் பண்ண வேண்டாம், அவங்கள அவங்களா செய்ய விடுறது நல்லது அப்படின்னு. அதே சமயத்தில் விஜய் சார் இதுக்கு என்ன கேள்வி கேட்குறாருன்னா, அப்போனா அவர் கோவப்படுறாருன்னு சொல்கிறீங்களா, பொறுமை இல்லைன்னு சொல்கிறீங்களா அப்படின்னும் போது அவர் சொல்ல வந்தது ஓவர் ஃபீட் பண்ணுறாருங்கிறத, இவர் கேட்டதை அவர் கோவப்படுறார். இது வந்து விஜய் சாருக்கு தீபக் பற்றின ஒப்பீனியன் மைண்டில் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதை விஷால் சொன்ன இடத்துல இதை மாற்றி இப்படி கன்வே பண்ணுறாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா நானுமே நிறைய இடத்துல நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். விஜய் சார் வந்து தீபக் அட்ரஸ் பண்ணும்போது விஜய் சாருக்கு ஈக்குவலாக சினி ஃபீல்டு, இவர் சினி ஃபீல்டில் இருக்காருன்னா அவர் வந்து டெலி சீரியல், அதாவது இது சின்ன திரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் இருக்கார். இவர் வந்து பெரிய ஸ்க்ரீன் சினிமாவில் இருக்கார். பட் ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஓவரால் சீனியர் தான், அந்த பொசிஷன் தான், ஏஜ் வைஸ் தான் அப்படி தான் இருப்பாங்க. அப்படின்னும் போது இவர் தீபக் சார் தீபக் சார்னு கூப்பிடும் போதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நீ பெருசாக நான் பெருசாக அப்படிங்கிற ஈகோ கிளாஷ் உள்ள ரெண்டு பேருக்குமே இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இந்த இடத்துல தீபக் கொஞ்சம் ஆட்டிடியூட் பர்சன் அப்படிங்கிறதையும் வந்து சேது சார் வந்து கெஸ் பண்ணியிருப்பார், சென்ஸ் பண்ணியிருப்பார். இருந்தாலுமே அதை டைரெக்டாக சொல்ல முடியாத பட்சத்தில் விஷால் இப்படி சொல்லவுமே அதை அப்படி கோத்து விட்டு இப்படி சொல்ல வரீங்களா அப்படின்னு அவர் வாயிலேருந்தே வார்த்தைங்களை வாங்க ட்ரை பண்ண மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. அப்போ விஷால் கிட்ட வந்து அவர் கோவப்படுறாருன்னு சொல்கிறீங்களா, பொறுமை இல்லைன்னு சொல்கிறீங்களான்னா எப்படி சொல்லுங்கள் அப்படின்போது, ஆமாம் சார் பொறுமை இல்லை சார், கோவப்படுறார் சார் அப்படின்னு சொல்லிடுவார். ஸோ இவர் என்ன நினச்சாரோ அதை வந்து அவர் வாயிலேருந்து வாங்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த டைமில் தீபக்கோட எக்ஸ்பிரஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும், உண்மையை சொல்லிட்டாங்களே அப்படின்னு. அது உண்மைதான், நான் ஆல்ரெடி அதை தான் சொல்லிட்டுருக்கேன். தீபக் ஆட்டிடியூட் பர்சன் தான். இந்த இடத்துல கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாருன்னு வேணால் வச்சுக்கலாமே தவிர அப்படி பார்த்தா அவர் ஓப்பன் அப் ஆகலையா அப்படின்னு கேட்டால் ஆமாம், கண்டிப்பாக அவர் ஓப்பன் அப்லாம் ஆகலை, ஒரு சேஃப் கேம் தான் விளையாடிட்டு இருக்காரு. அவரோட ட்ரூ இது இல்லை, அதாவது அவர் கோவம் காட்டுறாரு, எமோஷன் காட்டுறாரு, பாசம் காட்டுறாரு, கேம் ஆடுறாரு. பட் ஆனால் அது எல்லாமே ஒரு கால்குலேட்டிவாக ஒரு மெஷர்மெண்ட்டுக்குள்ளே பண்ணுறாரு. அவர் வந்து அவராக இல்லை. இப்போ அன்ஷிதாலாம் ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா அவங்களோட பாசமும் எக்ஸ்ட்ரீம் இருந்துச்சு, கோவமும் எக்ஸ்ட்ரீம் இருந்துச்சுன்னா அவங்க அவங்களா தான் இருந்தாங்கன்றதை சாலிடாக அவங்க ப்ரூஃப் பண்ணாங்க. இதை தான் ஜாக்லினும் சொன்னாங்க. அந்த இடத்துல தீபக் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சரி, அப்போ ரஞ்சித் மாதிரி இருக்காரா ஒன்றுமே பண்ணாமல் அவ்வளோ ஃபுல்லாக நடிச்சுக்கிட்டு கோவத்தை காட்டாமனா இல்லை, அதுவும் இல்லை. இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் ஒரு கால்குலேட்டிவாக ஒரு இடத்துல நம்ம நடிக்கிறது தெரியாது அப்படிங்கிற ஆங்கிளில் அவர் வந்து நம்ம ஃபேக்காக இருக்கிறது யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஆங்கிளில் அதை வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாருன்னே சொல்லலாம். இது அவரோட ஸ்ட்ராட்டஜி, இதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? இது வேறு விதமாக தான் ரயானும் தீபக்கா மீன் பண்ணுவார். பட் ஆனால் இவங்க ரெண்டு பேர் சொன்னதுலேயுமே தீபக்குக்கு அது பிடிக்குமா பிடிக்காதாங்கிறத விட நம்மளை பற்றின உண்மையை சொல்லிட்டாங்களே அப்படின்னு தீபக்குக்கு உள்ளே ஒன்று ஓடுங்கிறது யதார்த்தமான உண்மை. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து தீபக், இப்போ விஷால் தீபக்கை சொன்னதுனால இப்போ தீபக் எழுப்புறாங்க. நெக்ஸ்ட் தீபக் அப்படியே did for data விஷாலுக்கு சொல்லிடுறாரு. விஷாலுக்கு வந்து அக்செப்டன்ஸே இல்லை, அவர் யாரோ அப்ரிஷியேட் பண்ண அக்செப்ட் பண்ணிக்கிறாரே தவிர யாரோ குறை சொன்னால் வந்து ரொம்பவே டவுன் ஆயிடுறாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் குறையும் வந்து ஒத்துக்கணும், அப்ரிஷியேட் பண்ணாலும் ஏற்றுக்கணும், அந்த மனப்பக்குவம் வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் என்ன அப்படிங்கிற மாதிரி சேது சார் கேட்கும். கேப்டன்சியை வந்து சேது சார் வந்து விஷாலோட கேப்டன்சியில் இந்த ப்ளஸ்ஸும் சொல்லியிருப்பார், மைனஸும் சொல்லியிருப்பார் இல்லைங்களா? ஸோ அதே எக்ஸாம்பிளாக வந்து தீபக் சொல்கிறாரு. நீங்களே சொல்லியிருக்கீங்க சார் அவரோட கேப்டன்சியில் ப்ளஸ்ஸும் சொன்னீங்க மைனஸும், பட் ஆனால் ப்ளஸ்ஸை ஏற்றுக்க முடிஞ்ச அவரால் மைனஸ் ஒத்துக்க முடியலன்னா இது விஷாலுக்கு மட்டும் கிடையாது, நம்மள பல பேர், ஏன் நம்மள எல்லாருக்குமே இந்த ஒரு கேரக்டர் வந்து நமக்குள்ளே இருக்கும் தான். நம்மளை அப்ரிஷியேட் பண்ணும்போது ஏற்றுக்கிற நம்மளை நம்மக்கிட்ட இருக்க குறைய சொன்னால் நம்மளால் ஏற்றுக்க முடியாது. மேபி உடனே ஏற்றுக்கலனாலும் கொஞ்ச நேரம் அதை கன்சிடர் பண்ணி இல்லை கொஞ்ச நாள் அதை ஆற போட்டு இது உண்மையாக இருக்குமோ, இதை மாற்றிக்கலாமோ அப்படின்னு நம்மளே அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு போக முடியுமே தவிர உடனே அந்த அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது ஹியூமன் பீயிங் எல்லாருக்கும் டக்குன்னு வருமானு கேட்டால் கண்டிப்பாக வராது. அதை சொன்ன அந்த ஸ்பாட்லேயே ஓ அப்படியா நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு நம்மள எத்தனை பேர் சொல்லுவோன்னு கேட்டால் அது பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஸோ இது விஷாலுக்கு மட்டும் இல்லை, நம்மள எல்லாருக்குமே நம்ம மாற்றிக்க வேண்டிய குணமாக தான் நான் இதை பார்க்குறேன். ஓகேங்களா? ஏன் இது தீபக்குக்கும் பொருந்தும். ஓகேங்களா? ஏன் அந்த பாம் டாஸ்க், அந்த பாம்லலாம் இவர் யாரோ குறை சொல்லிட்டா இவர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு சரிப்பா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இத்தனைக்கும் அவர் கேம் ஆட தான் வந்திருக்காரு, கேமுக்காக தான் அந்த அக்செப்டன்ஸ் அவர் கொண்டு வரலாம்ல, அந்த ஸ்ட்ராட்டஜி அவர் கொண்டு வரலாம்ல, அப்படி எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்காரா என்ன? இல்லை, மற்றவங்களை குறை சொல்கிறதுல தான் இவருக்கான கெத்து இருக்குன்னு இவர் நிற்கிறாரே தவிர இவர் யாராச்சும் குறை சொன்னால் இவராலே அதை அக்செப்ட் பண்ண முடியாது தான். இத்தனைக்கும் அவ்வளோ சீனியர் ஆங்கராக இருந்தாலுமே லைஃப்பில் ஒரு மெச்சூர்ட் பர்சனாக அவர் தன்னை காட்டிக்கிட்டாலுமே அந்த மெச்சூரிட்டி அவருக்கு வந்துதான்னு கேட்டால் அவருக்கு மட்டும் இல்லை, நம்மள பல பேர் இன்னும் அதில் ஸ்டக்காகி தான் இருக்குன்றது தான் யதார்த்தமான உண்மை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தீபக் வந்து விஷால சொன்ன உடனே அப்புறம் மஞ்சரி எழுந்துக்கிறாங்க. மஞ்சரி யாரை சொல்கிறாங்கன்னா மஞ்சரி சவுண்டு சொல்கிறாங்க சௌந்தர்யாவை. அவங்க வந்து குயிக்காக ரியாக்ட் பண்ணிடுறாங்க சார் சௌந்தர்யா, அதாவது எதுவாக இருந்தாலும் வந்து அது கொஞ்சம் நிதானிச்சு அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணலாம், பட் ஆனால் குயிக்காக ரியாக்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னும் போது எக்ஸாம்பிள் சொல்லுங்க விஜய் சார் திருப்பி சௌந்தர்யா மஞ்சரி கிட்டேயும் கேட்குறாங்க. மஞ்சரி சொல்கிறாங்க, இப்போ அந்த ராணுவ அடிப்பட்ட விஷயத்தில் கூட அவங்க வந்து அந்த சாரியை வந்து அவன் நடிக்கிறான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணி மெதுவாக அந்த சாரியை கேட்டாங்க. அதுக்கு பதில் அதாவது குயிக்காக ரியாக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சாரியை மெதுவாக கேட்கறதுக்கு பதில் அந்த ரியாக்ஷனையே கம்மி பண்ணிவிட்டு நிறுத்தி நிதானமாக யோசித்து இது இந்த இடத்துல சரியாக இருக்குமா இருக்காதா, இதை இப்படி பண்ணால் சரியாக வருமா அப்படின்னு, இல்லை எதை வேணால் எங்கே வேணால் பேசிடலாம் அப்படிங்கிற புரிதல் இல்லாமல் எதை எப்படி எங்கே பேசணும் அப்படின்னு நிதானித்து யோசிச்சுட்டு ரியாக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு அந்த விஷயத்தை இவங்க வந்து ஹேண்டில் பண்ணால் நல்லாயிருக்கும், குயிக்காக ரியாக்ட் பண்ணாமல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கரெக்டு தான் நான் சொல்லுவேன். இது ஓகேங்களா? அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து முத்துவை சொல்கிறாங்க. முத்துவை வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இதுவும் எக்ஸாக்டாக ட்ரூ தான், ஆனால் இது நம்மளுக்கு காட்டாத வகையில் சேனல் முத்துவை வந்து ப்ரொமோட் பண்ணிருக்காங்கன்றது தான் யதார்த்தமான உண்மை. ஆனால் சவுண்டு சொன்னதை நானுமே அக்செப்ட் பண்ணுவேன். முத்துவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்செப்டன்ஸே இல்லை, அதாவது மற்றவங்க குறைய சுட்டி காட்டுற இவர் இவரோட குறைய ஒத்துக்கிறதுல இவர் அவ்வளோ வந்து ஓப்பனாக இல்லை. இவரை குறை சொன்னால் இவருக்கு வந்து என்ன பிடிக்கல அப்படிங்கிறத விட இவர் குறைய இவர் தெரியாத மாதிரி மற்றவங்க குறைய சொல்கிறாரே தவிர இவருக்குமே குறைய தன்னோட குறைய ஒத்துக்கிற அக்செப்டன்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரியா? இது கரெக்டு தான். அன்றைக்கான சேது சார் எபிசோட்லையுமே இது இந்த ஃப்ளோவில் வந்துட்டு இருக்கும்போதுமே பார்த்தீங்கன்னா முத்து எழுந்துக்கும் போது வந்து சேது சார் வந்து என்ன சொல்கிறது ஒன்று சொல்லுவார், உங்கள் பேரண்ட்ஸ்லாம் வந்துட்டு போனதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரொம்பவே பிரைட்டாக இருக்கீங்க, உங்ககிட்ட நல்ல சேஞ்ச் தெரியுது, நீங்கள் வந்து இன்னும் கான்ஃபிடென்ஸாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்ரிசியேஷனை முத்துக்கு வந்து சேது சார் கொடுப்பாரு எழுந்தோடனே. ஆக்சுவலாக எல்லா இடத்துலையும் எங்கே எது கிடைச்சாலும் ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிற முத்து அந்த இடத்துல சேது சார் அந்த அப்ரிசியேஷன் கொடுத்தோடனே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks sir, நன்றி சார்னு அவரோட ஸ்லாங்கில் நன்றியோ இல்லை தேங்க்ஸோ ஏதோ ஒன்று சொல்லியிருக்கணும். பட் ஆனால் எதுவுமே சொல்லாமல் அதை நெக்ஸ்ட்டு டாப்பிக்கு போகலாம் அப்படிங்கிறதுல ரொம்ப யோசனையாக இருந்தார். உடனே சேது சார் அதை அட்ரஸ் பண்ணி நான் சொன்னதுக்கு நீங்கள் thanks சொல்லியிருக்கணும் முத்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ வந்து அப்போ தான் வந்து ஓ சாரி thanks அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவர் ஒரு அப்ரிசியேஷன் அவ்வளோ பெரிய அப்ரிசியேஷன் கொடுக்குறாரு, அதுவும் அவங்க அப்பா அம்மா பற்றி கொடுக்குறாரு. அப்பா அம்மானால இவருக்கான கான்ஃபிடன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்ரிசியேஷனை ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டாக அவர் கொடுக்குறாருன்னா அதை வந்து அந்த இடத்துல ஒரு thanks சொல்லி அதை வந்து அந்த இடத்துல என்ன சொல்கிறது, பண்ணியிருக்கணும் முத்து. மற்றவங்க பண்ணலனா கூட பரவாயில்ல, சௌந்தர்யா மாதிரி ஆளுங்களோ ராணுவ மாதிரி ஆளுங்களோ பண்ணலன்னா பரவாயில்ல. பட் ஆனால் முத்து ஏன் அதை பண்ணலை? ஒரு ஹோஸ்ட்டுக்கு மரியாதை கொடுத்து அப்போ ரொம்ப thanks sir அப்படின்ற ஒரு வார்த்தையை ஏன் சொல்லலை? Thanks சொல்லணும்னு ஏன் சேது சாருக்கு thanks சொல்லணும்னு ஏன் முத்துக்கு தோணலை அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, அது மேபி ஒரு கேமாக இருந்தால் அந்த இடத்துல ஒரு அப்ரிசியேஷனை கொடுத்தோ, பாராட்டை மற்றவங்களுக்கு கொடுத்தோ, இல்லை தனக்கான பாராட்டுக்கு ஒரு thanks சொல்லியோ நன்றி சொல்லியோ எப்பயுமே கேம் ஆடுற முத்து அந்த இடத்துல ஏன் அதை சொல்லன்னு நான் பார்க்குறேன்னா, அந்த இடத்துல சொன்னால் பெருசாக ஸ்கோர் வாங்க முடியாது. பட் ஆனால் கேம்குள்ளே சொன்னால் ஸ்கோர் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக சொல்லலையோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த இடத்துல முத்துவுமே தப்பு பண்ணுறாரு, அவருமே ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் தான். ஒரு சின்ன சின்ன விஷயத்துலுமே அவருக்கான ஒரு ஃப்ளாஸும் இருக்க தான் செய்யுது அப்படிங்கிறத சேது சார் அட்ரஸ் பண்ணணுங்கிறதுக்காகவே இது சொன்ன மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த தேங்க்ஸை வந்து சேது சாருக்கு வாங்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் அதை ஒரு thanks சொல்லலாமே முத்து, நீங்கள் இன்னும் thanks கூட சொல்லலை முத்து அப்படின்னு யதார்த்தமாக டக்குன்னு கலாய்ச்சது வந்து முத்துவும் தப்பு பண்ணுறதுக்கான ஒரு சாதாரண ஹியூமன் பீயிங் தான். அவர் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது. பட் ஆனால் அவர் பண்ணுற தப்பை சேனல் காட்டுறதில்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையை தவிர அதுக்குன்னு அவர் ரொம்ப 100% பர்ஃபெக்ட்லாம் இல்லை. அவரும் மிஸ்டேக்ஸ் பண்ணலாம், அவரும் தப்பு பண்ணலாம், அவரும் வந்து நிறைய கோவத்தில் வார்த்தைங்களை உள்ளே விட்டுருக்காரு. அதாவது என்ன சொல்கிறது, வார்த்தைங்களை விட்டார் அப்படிங்கிறத விட அந்த கோவத்தை எப்படி காட்டக்கூடாது, இல்லை எப்படி காட்டினா அது கோவமாக தெரியாதுங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவாக இருக்காருன்றது தான் அவரோட அந்த கேம் ஸ்ட்ராட்டஜியை தவிர அதுக்குன்னு அவர் 100% பர்ஃபெக்ட் அப்படிங்கிறதுலாம் இல்லை அப்படிங்கிறது யதார்த்தமாக சேது சார் வந்து முத்துவை அந்த இடத்துல நம்மளுக்கு என்ன சொல்கிறது காட்டி கொடுத்த மாதிரி தான் இருந்தது. பட் ஆனால் இது முத்துவோட ஃபேன்ஸ் வந்து சேது சார் அந்த டைமில் திட்டியிருப்பாங்க. இல்லைனா என்ன இப்படி முத்துவை போய் கலாய்ச்சிட்டாரே சேது சார் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக முத்துக்கிட்டேயும் தப்பு இருக்கிறது யதார்த்தமான உண்மை தான். அந்த தப்பையும் ஒத்துக்கணுமே தவிர சேனல் அதை காட்டல அப்படிங்கிறதுக்காக அவர் தப்பே இல்லாத ரொம்ப பர்ஃபெக்ட் அப்படிலாம் கிடையாது. நம்மளுமே ஸ்டார்டிங்கில் முத்துவை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அவரோட டர்ட்டி கேம், அதுக்கப்புறம் அந்த டாஸ்க் கொடுக்கும்போது அவரோட அந்த டபுள் மீனிங், அடல்ட் ஜோக்ஸ் அதெல்லாம் அவருமே பண்ணியிருக்காரு. ரொம்ப ஜென்யூன் அப்படிலாம் அவர் கிடையாது. விஷால் கூட சேர்ந்து அவருமே நல்லா நிறைய பண்ணியிருக்காரு. ஏன் சௌந்தர்யா விஷயத்துலையுமே, அப்புறம் வந்து தர்ஷிகா விஷயத்தில், எல்லா விஷயத்துலையுமே வந்து அந்த ஒரு அவர் நிஜமாகவே ஜென்யூனாக இருக்கணும் அப்படின்னா விஷால் செய்கிற தப்பை விஷாலுக்கு நேராக சொல்லியிருக்கலாம், அருண் செய்கிற தப்பை அருண் கிட்ட போய் உட்காந்து பேசியிருக்கலாம். ஏன் தீபக்குமே ஒரு சில இடத்துல தப்பாக இருக்கும்போது அவர் போய் அந்த இடத்துல அதை சரி பண்ணியிருக்கலாம், நீங்கள் இப்படி பேசியிருக்க வேணானா, இப்படி ஹாஷாக நடந்துருக்க வேணானா அப்படின்ட்டு. பட் ஆனால் அந்த இடத்துலலாம் அவர் அதை செய்யவே இல்லை. ஏன்னா செஞ்சால் அவங்களுக்கு எதிராக நம்ம திரும்பிடுவோம், இல்லைனா வந்து நம்மளை நாமினேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சேஃப் கேம் தான் அவர் ப்ளே பண்ணிருக்காரே தவிர அவர் கரெக்டாக ஒரு ஜென்யூனாக பர்ஃபெக்டாக அந்த வீட்டில் இருக்காரா அப்படின்னு கேட்டால் இருக்க மாதிரி காட்டிக்கிறாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே கைஸ், thank you. இது மற்றவங்களை பற்றி நிறைய நம்மளுக்கு பேசுறதுக்கு இருக்குது. ஸோ நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுவோம். இப்போதைக்கு சவுண்டு வந்து முத்துக்கான அந்த ரெசல்யூஷனை சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பவித்ரா யாரை சொல்ல போகிறாங்க, இன்ட்ரெஸ்டிங் ஜாக் யாரை சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you.